அன்பான வணக்கம், நான் உங்களை செப் செபுலோன். இன்னும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தங்குடி அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு ஃபாதர் ஜூபிலி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து 6000 சாப்பாடு பண்ணுறோம். அந்த வீடியோ நான் இருக்கிறேன் உங்களுக்கு வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 150 ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ் அவங்க வர்றாங்க. அவங்க ஸ்பெஷல் ஆர்ட் வந்து போர்க், அதாவது வந்து பன்றி இறைச்சி அப்படின்னு சொல்லுவோம். வந்து இது இந்த 150 பேருக்கு 15 கிலோ இறைச்சி எடுத்துக்கிறோம். அதில் நம்ம வந்து ஒரு புரட்டல் பண்ண போகிறோம். அவங்க ஸ்பெஷலாக கேட்டிருக்கிறாங்க. சிலவங்களுக்கு இந்த இறைச்சி பெரிய அளவு விருப்பம் இருக்காது. இது கம்பல்சரி வந்து நீங்கள் செய்யணுங்கிற நிர்பந்தங்கள். ஆனால் பிடிச்சவங்க இதை கண்டிப்பாக செய்து பார்க்கலாம். நம்ம வந்து போர்க்கில் வந்து போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். கிட்டத்தட்ட 200 வீடியோ மேலே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். போர்க்கில் வந்து போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம என்னென்னா ட்ரையாக தான் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப கிரேவியாக பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதோட நிறைய மெனு என்ன பண்ணுறோம். கிழங்கு பண்ணுறோம், மீன் கறி பண்ணுறோம், மீன் பொரிச்சது பண்ணுறோம், ஃப்ரூட் சலாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸு, சூப்பு, மட்டன், இப்படி நிறைய வெரைட்டிஸ் பண்ணுறோம். அதில் தான் அவங்க வந்து ஸ்பெஷலாட்டு இந்த பன்னீர் இறைச்சி கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருக்கும், நல்ல பர்ஃபெக்டான ரெசிபி. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 15 கிலோவுக்கும் நம்ம வந்து அரை அரை கிலோ இஞ்சி பூண்டு, கொஞ்சம் ஒரு 1/4 லிட்டர் மட்டும்தான் எண்ணெய் விட்டுறோம். இதுக்கு என்ன தேவை ஏன் பார்த்தீங்கன்னா இந்த பன்றி இறைச்சியில் இந்த ஃபுல்லாக வந்து அது ஒரு ஆயில் தான், எண்ணெய் நிறைய இருக்குது. அதனால் வந்து இந்த இஞ்சி பூண்டை நல்லா நம்ம சாட்டே பண்ணிட்டு அப்படி அந்த பச்சை வாசனை மாறினோன்னா அந்த இறைச்சியை பாருங்க அழகாக வந்து நம்ம கட் பண்ணி தண்ணி வடி வச்சுக்கிறோம். அந்த இறைச்சி அப்படியே போட்டு வதக்கி விட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தம் இருக்கும். ரத்தம் ஒன்றுமே இல்லாமல் சூப்பராக ஒரு 5 வாட்டி வாஷ் பண்ணி அரை மணி நேரமாக தண்ணி வடி வச்சிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இதில் வந்து நெய் தான், எல்லாமே நெய் உருவி வரும். அதை நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். மொத்தமாட்ட இந்த 15 கிலோ 1/4 லிட்டர் அளவு இந்த இஞ்சி பூண்டு வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் மட்டும்தான் விட்டுருக்கிறோம். மற்ற மாதிரி எண்ணெய் எல்லாமே நீங்கள் வந்து ஃபினிஷிங்கில் பார்க்குற டைமில் தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்கள். அப்போ இதில் எண்ணெய் வர எல்லாமே தெரியும். நம்ம வந்து ஆயிலில் தான் அதுலேருந்து வர எண்ணெயிலே நம்ம வதக்க போகிறோம். இனி என்னென்ன பொருட்கள் இந்த ட்ரைக்கு பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள். இப்போ நல்லா புரட்டி விட்டுறோம். இந்த டைமில் வந்து ஒரு 25 கிராம் அளவில் மஞ்சள் பொடி தூவிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவில் உப்பும் போடுறோம். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் பக்கத்தில் ஆகும் இது வந்து வர்றதுக்கு. அடிக்கடி வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபைனலாக நம்ம அடுத்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் போட வேண்டிய பொருட்கள் எல்லாம் போட்டுக்கணும். கறி லீவ்ஸ் உட்பட. இப்போ உப்பும் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்க்கணும், இது பெஸ்ட்டு.
ஆமாம், இதெல்லாம் நல்ல ட்ரையாக எடுக்கலாம். ஏன்னா மட்டும்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பன்றி இறைச்சி வேக போட்டு அரை மணி நேரம் பக்கத்தில் ஆகுது. ஒரு 30% தான் வந்துருக்கு அரை மணி நேரத்துல. அதில் வந்து கொஞ்சம் ஒரு சொட்டு கூட தண்ணி நம்ம போடல. நீங்கள் பார்த்தீங்க இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி அதில் வந்து இந்த இறைச்சியை வேக போட்டோம். அதில் எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க. அப்போ இன்னும் வேகிறதுக்கு வந்து இன்னும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அப்போ நம்ம இந்த தண்ணி நல்லா வற்றி வரும், அதான் நமக்கு கணக்கு. அப்போ அது வர வந்து பொறுமையாக வேக வைக்கணும். அவசரப்பட்டாச்சுன்னா நம்ம அதுக்கு உள்ள சில விஷயங்கள் உண்டு, அதை நான் உங்கள்கிட்ட டைரெக்டாக சொல்ல விரும்பல. இருக்கிற கேடுகள் எல்லாம் மாறணும். குறிப்பாக சொல்ல போனால் அதை நான் வந்து ஷார்ட்டாக சொல்கிறேன். அதனால வந்து நல்லா வேக வைக்கணும். வேக வைக்கிறது நம்ம எந்த காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. இந்த டைமில் வந்து ஒரு எலுமிச்சங்காய் வந்து ஜூஸ் அப்படியே புழிஞ்சு விடுறேன். எலுமிச்சங்காய் கூட பார்த்தீங்கன்னா வந்து 150 கிராம் அளவில் பச்சை மிளகு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்படி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு மறுபடியும் மூடி போடுறேன். மூடி போட்டு இடையிடையே வந்து 2-3 வாட்டி மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த தண்ணி வற்றி வர வர அடிக்கடி கிண்ட வேண்டியிருக்கும். இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு 2-3 வாட்டி கிண்டா போகிறோம். தண்ணி நல்லா வற்றி வரும்போது வெந்து வர்றதுன்னு அர்த்தம். அந்த டைமில் அடிக்கடி நம்ம கிண்டி விட வேண்டிய இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போட வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். அப்படியே மறுபடியும் மூடியை போடுறோம். நான் வீடியோவில் சொல்லி இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஆர்டர் வந்து அவங்க ஃபாதர்ஸுக்கு மட்டும் பண்ணுறோம். ரொம்ப டேஸ்டான ரெசிபி. சிலவங்க இதை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடாதவங்க விட்டுக்கலாம். சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப இது வந்து சூட்டையும் தணிக்கக்கூடியது, நல்ல ஹெல்த்தியானது கூட வந்து விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக அதை சாப்பிடலாம். ஆர்டர்ஸ் இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் எந்த வீடியோ ஏன் நான் வந்து பர்டிகுலராக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டவுட்டே இருக்கு. நம்ம எந்த ஃபுட்டாக இருந்தாலும் பண்ணுவோம். நான்வெஜ்ஜில் எந்த வெரைட்டிஸாக இருந்தாலும், வெஜ்ஜு இல்லை வந்து டிஃபன் ஐட்டம் எதுவாக இருந்தாலும், சைனீஸ் கான்டினென்டல் உட்பட எல்லாமே செய்வதற்கு ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எந்த ஆர்டர் இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த பன்னீர் இறைச்சி பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் நல்லா வந்து நல்லா மேஷ் ஆகிட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா மேஷ் ஆகிட்டு நம்ம இதில் வந்து ஆயில் தெளிஞ்சு வருது பாருங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்க, ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணி விடல. நான் வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், இது வந்து நல்ல கொழுப்பாக இருக்கும், ஆயிலியாக இருக்கும். இங்கே பாருங்க, அந்த ரப்பர் மாதிரி இருக்குது இந்த பீஸுகள் எல்லாமே. இதில் உள்ள எண்ணெய் வெளியே வந்திருக்கிறோம். நம்ம இதில் வேற எதுவுமே விடல. நம்ம அந்த இஞ்சி பூண்டு வதக்குற மட்டும் ஒன்லி வெறும் 250 மில்லி எண்ணெய் மட்டும்தான் விட்டோம். இப்போ நல்லா வெந்து வந்துட்டு பார்த்தோம், நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 15 கிலோனா 150 கிராம் வத்தல் பொடி சேர்க்கலாம். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி வெறும் 50 கிராம் சேர்க்குறோம். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் பச்சை மிளகு சேர்த்தோம். இனி வத்தல் முழு வத்தல் நம்ம ரஃபாக பொடிச்சே சேர்க்க போகிறோம், நல்ல மிளகு பொடி சேர்க்க போகிறோம். அதனால என்னென்னா இது எல்லாமே சேர்ந்து ரொம்ப காரம் கரெக்டாக இருக்கணும்.
அந்த பேப்பரை அணைக்க வேண்டாம்.
இப்போ ரஃபாக வந்து 50 கிராம் அளவில் மட்டும் வத்தல் பொடி போடுறோம்.
கொஞ்சம் ஒரு மாதிரி எவ்வளோதானே எல்லாம் இந்த எண்ணெயில் கலங்கி
ஓகே. அப்படி வந்து மல்லி பொடி வந்து 150 கிராம் போடுறோம். மல்லி பொடி 150 கிராம். இதே அளவில் அடுத்து 150 கிராம் அளவில் பெருஞ்சீரக பொடியும் கொடுக்குறோம். பெருஞ்சீரக பொடி நல்லா எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு, சூப்பரான ஒரு மணத்தையும் கொடுக்கும். 3 பொருட்களையும் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுறோம்.
இரு இரு இரு, 2 நிமிஷம் ஆகட்டும்.
நல்ல மிளகா பொடியும்
இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஆகுது. மசாலா உள்ள நம்ம அந்த இறைச்சிக்குள்ள நல்லா பிடிச்சி வந்துட்டு இப்போ காரம் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து 50 கிராம் அளவில் முழு வத்தல் எடுத்து சொர சொரன்னு பிடிச்சிரும் பாருங்க. இந்த ரஃப்பாக இருக்குது. இந்த முழு வத்தலை அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் அளவில் கரம் மசாலா பொடி போடுறோம். இந்த கரம் மசாலா எதுக்குன்னா ஒரு ஜஸ்ட் மணத்துக்கு வேண்டி மட்டும்தான். இது போடாட்டி கூட தப்பு கிடையாது. நம்ம போட்டாலும் கொஞ்சம் மணமாக எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால வந்து எக்காரணத்தை கொண்டு ஜாஸ்தி ஆகாத அளவு பார்த்துக்கணும். ரஃப்பாக போட்டால் போடணும். அப்படியே 50 கிராம் அளவில் நம்ம ரஃப்பாக பொடிச்ச, நம்ம ரசத்துக்கெல்லாம் பொடிக்கிற மாதிரி வந்து ரஃப்பாக பொடிச்ச மிளகு பொடி, குருமிளகு பொடி, இது நல்ல மிளகுன்னு சொல்லுவோம். அப்படியே போட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு 1/4 கிலோவில் கொஞ்சம் செழிப்பாக கருவேப்பிலை போட்டு அப்புறம் டேஸ்ட்டு பார்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். அப்படியே கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஏன் பச்சையாக நம்ம போடுறோம்னா கருவேப்பிலை மணம் தான் நமக்கு தேவை. எக்காரணத்தை கொண்டு கரிஞ்சு போகக்கூடாது. இந்த பன்றி இறைச்சிக்கு வந்து அதுவே நல்ல ஒரு மணமாக இருக்குது. கருவேப்பிலைக்கு மணமும் சேர்ந்து இன்னும் ரொம்ப தூக்கலாக இருக்குது. அதனால ஃபைனலாக போடுறோம். ஏன்னா ஒரு 2 நிமிஷம் போல 2 வாட்டி மறிச்சு விட்டுட்டு நம்ம டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நல்லா ஃபைனாக சாப் பண்ண மல்லியில தூவி அப்படி அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியது. சாப்பிட்டு சொல்லுங்க பாருங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படின்னு சொல்லி. இப்போ ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
Very nice.
நிஜமா சான்ஸே இல்லை. நம்ம ட்ரையாக பண்ணுறதா கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது நீங்கள் உங்களுக்கு இஷ்டம் உண்டு, நீங்கள் இதை சாப்பிடுவீங்கன்னா இதே முதல்ல செய்து பாருங்க. நல்ல வரட்டி அந்த அளவு சூப்பரான மசாலா போட்டு வச்சுக்கிறோம். உப்பு காரம் வெட்டுற ஒரு நறுமணானது அந்த அளவு மணமாக ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. எந்த ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஃபைனலாக வந்து கொஞ்சமாக ஒரு 150 கிராம் அளவில் மல்லியில் சாப் பண்ணி வச்சதை போட்டு அப்படி அடுப்பை வாங்கி ஆஃப் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான பன்றி இறைச்சி வறுவல் ரெடி ஆகிட்டு நல்லா சூப்பராக இருக்குது. அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் செய்து பார்த்து உங்கள் சின்ன ஃபங்க்ஷன் நீங்களே செய்து பார்க்கலாம். எப்படி இருந்தா அப்படிங்கிற கருத்தை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆர்டரில் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் வேற ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.